Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் KKR தெரிஞ்சிருக்கும். ஹார்திக் பாண்டியா டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாரு. ஃபுல் பேக் ஸ்டேடியம் வான்கடேயில். Very very important match for Mumbai Indians, must win. And KKR 57 for 5 ஆயிட்டாங்க ஸ்டார்டிங்கில். Very good captaincy Hardik Pandya. எங்கே நல்லா பண்ணுறாரோ அங்கே நாங்கள் புகழ தான் செய்வோம். எங்களுக்கு வன்மம் கேமெல்லாம் கிடையாது. டுடே ஹார்திக் பாண்டியா டிசிப்ளினாக போலிங் சேஞ்ச் பண்ணதாகட்டும், அவர் போலிங் வந்ததாகட்டும், ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், எப்போ வந்து ஸ்பின் ஆகுது திடீர்னு தெரிஞ்ச போது பியூஷ் சாவ்லாக்கு முன்னாடியே இவரை கொண்டு வந்தார் நமன் தீர். அதெல்லாம் இன்டெலிஜென்ட் கேப்டன்சி. 2 for 4, 2 over போட்டு 14. ரோஹித் சர்மா ஃபீல்டில் இல்லை, அது ஒரு விஷயம் கூட இருக்கலாம். ஏன்னா எப்போ பார்த்தா ரோஹித்தை டிஸ்கஸ் பண்ணல, அது பண்ணல, அவர் அங்கே அமிச்சிட்டேன், இங்கே அமிச்சிட்டேன், வீட்டு கிட்ட, இதுதானே பிரச்சனையாக இருந்தது. இம்பாக்ட் பிளேயராக வெளில இருக்காரு, அது ஏன் இம்பாக்ட் பிளேயராக வராருன்னு அப்புறம் சொல்கிறேன். ஸோ இதில் ஹார்திக் பாண்டியா வந்து இன்டெலிஜென்ட்டாக நல்ல வேலை குடுகுன்னு அவர் போலிங் வராமல் எடுத்தோடனே துஷாரா தான் கொடுத்தாரு. அவர் ஜூனியர் மல்லிங்கா போன மேட்ச் நிறைய அடி விழுந்து, அதுக்காக எல்லா மேட்ச்லையும் அடி விழுன்னு அர்த்தம் இல்லை. இது very good bowler Thushara and Bumrah. Philip Salt எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈடன் கார்டன்லேருந்து நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சுனில் நாராயண் அவரும், சுனில் நாராயண்லாம் வாச்சா வாச்சா தான். அந்த மாதிரி பும்ரா பால்லாம் விளையாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பிரில்லியண்ட்டாக ஃபஸ்ட்டு இதுலேயே பாருங்கள், துஷாரா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே மூணு விக்கெட் எடுத்துட்டாரு. பும்ரா ஒரு ஓவர் போட்டு ரெண்டு ரன் கொடுத்து ஹோல்ட் பண்ணிட்டாரு. இவர் சி ஆஃப் பண்ணி விளையாடுறாங்க, பார்த்து விளையாடுறாங்க, பின்னாடி கொண்டு வராங்க. அதே மாதிரி ஜெரால்டு ஒரு ஓவர் 9 தான் ஸ்டார்டிங்கில் போட்டார், கடைசியில் ரெண்டு ஓவர் தான் போட்டார். பட் ஹார்திக் பாண்டியா அவரும் ஒரு ஓவர் போட்டார், ஃபோர்த்து வந்தோடனே அவுட் பண்ணிட்டார். சுனில் நாராயண் போல்ட் பண்ணார் பாருங்க, பிரில்லியன்ட் டெலிவரி அது. You must appreciate Hardik Pandya. Fitல வந்துட்டு இருக்காரு. எல்லாத்தோட முக்கியமாக அந்த T20 world கப்ல இருப்போமா இல்லையா அப்படின்ற ஒரு டென்ஷனே இருந்திருந்தார் ப்ரெஷரில். அது இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும், க்ரௌடு அது இதுன்னு. இப்போ வேர்ல்ட் கப்பில் கன்ஃபார்மாக இருக்கும், வைஸ் கேப்டனாக இருக்கும் தெரிஞ்சோன்னா அந்த பர்டன் போயிடுச்சா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரச்சனை இது எலிவேட் ஆகும் உங்களோட பர்ஃபார்மன்ஸ். அது கொஞ்சம் நல்லா கிளியராகவே தெரிஞ்சுது. அது போன மேட்ச் லக்னோக்கு எதிராக விளையாடும் போது ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. குணால் பாண்டியா நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். சுனில் நாராயண் அவுட் பண்ணது வாஸ் சூப்பர் டெலிவரி. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சுனில் நாராயண் என்ன பண்ணார். ஆனால் அவர் ஒரு ஹெட் வாஸ் அந்த ஏர்ல பார்த்துட்டு இருந்தாரு சுனில் நாராயண் பால் வரும்னு. And ready to swing, swing பண்ண ரெடியாக இருந்தார். பர்ஃபெக்டாக இன்டெலிஜென்ட்டாக ஆன் டு the stump போட்டார் பார்த்தீங்களா, போல்ட் ஆயிட்டார் அவர் அங்கே. அதனால கொஞ்சம் 8 ரன் இவ்வளோக்கு நாலாவது தான் அவுட் ஆனது, 8 ரன் தான் எடுத்தாருன்னா பாருங்க. நாலாவது அவுட் ஆனா 80 அடிச்சிடுவார் அந்த இடத்துல மாறிச்சு. அதே மாதிரி Philip Salt played early before the ball could come. Ball வரதுக்கு முன்னாடி ஏர்லியாக புல் பண்ண போனார். Thushara is intelligent bowler. 5 ரன்ல out ஆயிட்டாரு, catch. And Raghuvanshi one down வந்தார். அவர் ஸ்லோவர் பால் ஹெல்ட் அந்த சர்ஃபேஸ் கொஞ்சம் ஸ்லோவாக நின்றுச்சு. துஷாரா பேர ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே அவரே அவுட் பண்ணிட்டார் 13 ரன்ல. ஸ்ரேயஸ் ஐயர் விக்கெட் தான் பிரில்லியன்ட், 6 ரன் தான், fantastic player, international player. Pace off கம்மி பண்ணார். பொதுவாக 145+ போகிற துஷாரா 132 தான் அந்த பால் பிளேடு அந்த ஃப்ரண்ட் லெக்கில் போனார் ஸ்ரேயஸ் ஐயர், லீடிங் எட்ஜ் ஆகி காட் ஆயிட்டார் துஷாரா. இதில் என்ன ஒரு பியூட்டினா அதுக்கப்புறம் வந்து பியூஷ் எல்லாம் காட் அண்ட் போல்டு அவுட் பண்ணார் ஒருத்தரை.
அந்த அஞ்சு விக்கெட்டுமே ஒரே எண்டில் தான் விழுந்தது. அதனால தான் சொல்கிறேன் இன்டெலிஜென்ட் கேப்டன்சி. ஆனால் அந்த எண்ட்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் இருந்தது. மாய்ச்சர் ஆகட்டும், டர்ன் ஆகட்டும், சோ மெனி திங்ஸ் இந்த எண்ட்லேருந்து விழவே இல்லை. விழுந்த ஃபர்ஸ்ட் அஞ்சு விக்கெட் பாருங்க, ஒரே எண்ட்லேருந்து தான் விழுந்தது. துஷாரா விழுந்த மூணு விக்கெட் ஆகட்டும், ஹார்திக் பாண்டியா ஆகட்டும், பியூஷ் சாவ்லா ஆகட்டும். அதுக்கப்புறம் சிக்ஸ் விக்கெட் பார்ட்னர்ஷிப் வெங்கடேஷ் ஐயர் பிரமாதமாக விளையாண்டார் கடைசி வரைக்கும். 83 runs partnership. Manish Pandey impact பிளேயராக வந்தார். 42 ரன் தான் அவரால் அடிக்க முடிஞ்சது. பட் அவர் ஒரு ரெண்டு லாக் பண்ணி வச்சிருந்தார். ஏன்னா 59 ஃபார் 5லேருந்து 40 அவ்வளோ தூரம் போனது. அது ஆறாவது ஓவர்லேயே பவர் பிளேலேயே 57 ஃபார் 5. ரசல் வந்திருக்குமோ தெரியுது. Good player is good player. அது எது கடைசி வரைக்கும் வச்சுங்க. அவர் வரும்போது 17 ஓவர் ஆயிடுச்சு. அவர் ஒரு அன்பார்ச்சுனேட் பாருங்க, ஸ்ட்ரைக் வேணும்னு குடு குடுன்னு ஓடினாரு. அவர் பாலை பார்த்துட்டு இருக்காரு வெங்கடேஷ் ஐயர். இவர் போய் பக்கத்து திரும்பி பார்த்தா இவர் நிற்கிறாரு பக்கத்தில். ஹார்திக் பாண்டியா தூக்கி போட்டு Tushar run out, unnecessary run out. இருந்தாலும் இன்னும் ரெண்டு மூணு ஓவர் தான் இருக்குது. பும்ரா துஷார்லாம் எந்த அளவுக்கு விளையாடிருப்பார் தெரியல. அவர் மேலே தான் வந்திருக்கணும் மிடில் ஓவரில். இது என்னோட ஒப்பீனியன். அங்கே கம்பீர்லாம் உட்காந்துருக்காரு, அவங்களாம் என்ன பிளான் பண்ணாங்க நமக்கு தெரியல. But that was run out. இருந்தாலும் இன்னொரு 10 15 ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு எண்டில் மட்டும் வெங்கடேஷ் ஐயர் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணார். 70 ரன்ஸ். அவர் தான் ரெண்டே ரெண்டு பேர் தான் டபுள் ஃபிகர், மூணு ஃபிகர் மெயின் ஃபிகர் சொல்கிறேன். 70 அவரும், மனிஷ் பாண்டே 42, ரகுவன்ஷி 13. பும்ரா is Bumrah. 18 run மொத்தம் கொடுத்தாரு, மூணு பேர் அவுட் பண்ணார் பாருங்க. That is best bowler in the world. எல்லா காமெண்டேட்டரும் சொல்றாங்க, இந்தியன் காமெண்டர் மட்டும் இல்லை, எல்லாமே ஓவர்சீஸ் காமெண்டர் சொல்றதாகட்டும், இன்டெலிஜென்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுதான் இன்னைக்கு ஹார்திக் பாண்டியா நல்லா தெரியும், எதுவாக இருந்தால் நம்ம தான் டெசிஷன் எடுக்கணும்னு. அதுக்கேற்ற மாதிரி நல்லா யூட்டிலைஸ் பண்ணார் இதெல்லாம். ரோஹித் சர்மாக்கு வருவோம். ஏன் அவர் இம்பாக்ட் பிளேயர் ஆனார்னா, நேற்று ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச்சுக்கு. இந்த மாதிரி பெரிய மேட்ச், ஏன்னா மிச்சல் ஸ்டார்க்கு நீங்கள் விளையாடணும், வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன், ரசல் என்றால் நேற்று ப்ராக்டிஸ் பண்ண முடியல. ஏன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருந்தது அஜித் அகர் கூட வேர்ல்டு கப்புக்கு. ஸோ அவரெல்லாம் ரொம்ப வெரி கீன் ஆன் இது ப்ராக்டிஸில். இருந்தாலும் நீங்கள் 5 மணிக்கே வந்துட்டார் கிரவுண்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ண. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு, விளையாடுற லெவலில் தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா டாஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். அப்போ எனக்கு டவுட், ஏன் சச்சின் டெண்டுல்கர் கிட்ட அவர் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் இருந்தார் ரோஹித் சர்மா. அண்ட் ஐயா அங்கே பேசிட்டு இருக்காரு ரொம்ப நேரமாக, ஏதாவது ஃபிட்டாரா பிரச்சனையா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். டாஸ் போடும்போது கூட ஹார்திக் பாண்டியா பற்றி எதுவுமே சொல்லலை. அப்புறம் ஸ்கோர் ஷீட் வந்து பார்த்தா இம்பாக்ட் பிளேயர்னு போட்டிருக்கேன். நல்லா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும். பேட்டிங் வருவாரா இல்லையா தெரியல, இல்லைன்னா வேற யாராவது கூட வரலாம், இல்லை ஓப்பனர் கூட வரலாம், we don't know. அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் சார்ட் அவுட் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. That is the one reason. And moreover left arm fast bowler ரொம்ப வல்னரபிள் ரோஹித் சர்மா. இந்த ஐபிஎல்லே 10 மேட்ச்சில் 5 வாட்டி left arm fast bowler out ஆயிட்டாரு. 85 ரன் தான் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் என்னமோ 193 தான், 85 ரன் தானே எடுத்திருக்காரு அவர். 5 வாட்டி அவங்க கிட்ட அவுட் ஆயிருக்குன்னா 17,000 தான் ஆவரேஜ் வருது. ஸோ மிச்சல் ஸ்டார்க்கை பார்த்து விளாட்னா அவர் சப்போஸ் இம்பாக்ட் பிளேயராக வந்தாருன்னா அது பார்ப்போம். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னால தான் அவர் வரல. சால்ட் ஆகட்டும், நாராயண, ரகுவன்ஷி, ஸ்ரேயஸ், வெங்கட, ரிங்குல 9 ரன்னு ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஹாஸ்டைல் போலிங்கில் இவங்ககிட்ட சாலிட் பேக்கிங் இருக்குது, பேட்டிங்கு எடுக்கணும். அந்த ஸ்கோரை கண்டிப்பாக சேஸ் பண்ணணும். ஏன்னா ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், சூரியகுமார், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, டிம் டேவிடு, வதாரா, அப்புறம் நம்ம தீர் வேற இருக்காரு. அப்புறம் 3 ஓவர்ஸ் தான் இருக்க ஒரு ஃபாரின் பிளேயர் கூட உள்ள வரலாம்னு நினைக்கிறேன். டெவால்ட் பிரேவிஸ் தெரியல என்னன்னு பார்ப்போம். இன்டெலிஜென்ட்டாக விளையாண்டாங்கன்னா விளையாடணும், ஏன்னா படி போயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதான் மொத்தம். 169 ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 170 சேஸ் பண்ணணும். இன்னும் குயிக்காக சேஸ் பண்ணணும், இன்னும் நல்லது. ரன் ரேட்டில் தியரட்டிக்கலி ஆர்சிபிக்கு சான்ஸ் இருக்குது, out side chance, remote chance தான். ஸோ வீல் சி. இனிமேல் வர மேட்சஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த இதில். மொத்தத்தில் very good captaincy by Hardik Pandya. Appreciate. எங்கே திறமை இருக்கோ, எங்கே பர்ஃபார்ம் பண்ணீங்களோ, பர்ஃபார்ம் பண்ண முடியிற ஆள் பண்ணணும் போதும் கோவம் வருது. இந்த அவுட் சைட் கிமிக்கில் இந்த க்ரௌடு மாதிரி உலகத்தில் இல்லை, இதுதான் எனக்கு பிடிக்கும், ரோஹித் அங்கே அனுப்ப, இந்த மாதிரி நீ அவுட் சைட் கிமிக் தான் ஒருத்தரை வந்து ஏன்னா பேட் இமேஜ் உருவாக்குனதை தவிர ஃபிட்டாக இல்லை, அவர் வர ரஞ்சி விழால இது மாதிரி ஏகப்பட்ட இது இருந்தாலும் இன்னைக்கு ஷோட் is class இல்லையா? இப்போ ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடன்ஸ் வரும். 2 விக்கெட் வேறு எடுத்திருக்காங்க. யாராவது ஒரு போலர் அடிக்கணும், இவர் அடிச்சாங்க. ஏன்னா பும்ராவோ துஷாராவோ அடிக்கிறது கஷ்டம்னு. பட் ஸ்டில் நெவர்தலெஸ் சுனில் நாராயண் ஒரு 5-6 ஓவர் இருந்தாருன்னு நினச்சி பாருங்க, பயங்கரமாக அடிச்சிருந்திருப்பார். 2 விக்கெட் எடுத்திருக்காரு. அது இப்போ அவரோட பேட்டிங் கண்டிப்பாக வரும். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.